அமமுகங்கிற கட்சி தொடங்குவது ஒரே ஒரு நபரை எதிர்த்து தான். இயக்கத்தை எதிர்த்து கிடையாது, நீங்க புரிஞ்சுக்கணும். எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற அந்த நபரை எதிர்த்து, அவர் செய்த துரோகத்தை எதிர்த்து இந்த கட்சி தொடங்கப்பட்டதுதான் அமமுக அப்படின்னா தினகரன் சொல்றாரு. அதை அவர் மறுக்க முடியாது. தினகரன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி ஐயா தலைவர் தலைமையை ஏற்றுக்கொண்டு விட்டார்னா நம்ம எடுத்துக்க முடியும். இது எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கு ஒரு மிக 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 பெரிய வெற்றி, நீ புரிஞ்சுக்கணும். இது எடப்பாடி பழனிசாமி எல்லாரும் நினைச்சா அவர் ரொம்ப அப்படியே ரொம்ப பேசுறாங்க, கேவலமா கிடையாது. மிகப்பெரிய ஒரு அரசியல் சாணக்கியம் தான் எடப்பாடி பழனிசாமி. நாளைக்கு ஒரு 70-80 சீட் வந்து இவரை எடப்பாடி வந்து தாசியமா இருக்கும்னு நினைக்கிறாரு. மத்த மெஜாரிட்டி வச்சு அவரை தள்ளி விட ஒரு முயற்சிகள் நடக்கத்தான் செய்யும். ஆனா அவ்வளவு லேஸ்ல நீங்க அவரை தள்ளி விட முடியாது. அவர் இன்னைக்கு என்ட்ரன்ஸ் பொலிட்டீஷியன், நல்ல காலை ஊன்றி நின்று விட்ட ஒரு அரசியல்வாதி தான் எடப்பாடி பழனிசாமி. தினகரன் எங்கெங்கெல்லாம் கேண்டிடேட் நிப்பாட்டுறாரோ அங்கெல்லாம் நிச்சயமாக அதிமுகவோட பிஜேபியோட கூட்டணி உங்களுக்கு இருக்கும், அதிமுகவோட ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்காது. நான் எழுதி தர அதிமுகவோட ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்காது. Hello friends, welcome to Unmaiyum Poimaiyum. போன மச்சான் திரும்பி வந்தாருங்கிற மாதிரி அமமுக தலைவர் தினகரன் என்டிஏ விட்டு வெளியில வந்து இப்ப திருப்பியும் நான் என்டிஏலேயே சேர போறேன்னு சொல்லி அதிமுக பாஷையில சொல்லலாம் பிள்ளையார் சொல்லி போட்டு அவர் உள்ள போய் சேர்ந்துட்டார். அவர் பேரு தினகரன். எனக்கு தெரிஞ்சு தினகரன்னா சூரியன், கரெக்ட் தான். அப்படியே ஏறினாரு, உதிச்சாரு என்டிஏல, மறைஞ்சிட்டாரு. இப்ப திருப்பி என்டிஏலே உதிக்கிறாரு. அதனால தான் பேரே அவர் மெய்ப்பிச்சிருக்கிறார் தினகரன். இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே தெரியும் தினகரன் வந்து ஏன் பிஜேபியோட ஒத்து போறாரு அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். இதற்கு இடையில தினகரனுக்கும் பழனிசாமி ஐயா அவர்களுக்கும் உள்ள அந்த ஈக்குவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சமன்பாடு என்னங்கிறது மக்களுக்கு தெரியும். அமமுக அப்படிங்கிற கட்சி ஏன் தொடங்குச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு கட்சி தொடங்கும் அந்த கட்சி தொடங்குறதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். அமமுகங்கிற கட்சி தொடங்குறது ஒரே ஒரு நபரை எதிர்த்து தான். இயக்கத்தை எதிர்த்து கிடையாது, நீங்க புரிஞ்சுக்கணும். எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற அந்த நபரை எதிர்த்து, அவர் செய்த துரோகத்தை எதிர்த்து இந்த கட்சி தொடங்கப்பட்டதுதான் அமமுக அப்படின்னா தினகரன் சொல்றாரு. அதை அவர் மறுக்க முடியாது. அப்ப அதை எதிர்த்து தொடங்கி அதோட குறிக்கோள் என்ன? அதிமுகவோட பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி ஐயாவை தூக்கி வெளியில வீசி அந்த இடத்திற்கு தானோ தன்னை சார்ந்தவரோ இல்லை யாரோ ஒருத்தர் வரணும், பட் எடப்பாடி பழனிசாமி ஐயா இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கங்கணம் கட்டி கொண்டு தொடங்கப்பட்ட கட்சி தான் அமமுக. அவருக்கும் அவர் சார்ந்த கள்ளர் சமுதாயத்தை சார்ந்த ஓட்டுகள் டெல்டா பகுதியில் ஓரளவு வாக்கு செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறதும் சொல்றாங்க. தனியார் கூட ஒரு 5-4-5% வாக்குகளோட அவர் எடுத்திருக்கிறார். அப்போ இந்த செல்வாக்கெல்லாம் வச்சுட்டு தான் தினகரன் ஒரு பெரிய அரசியல் பிளேயர், ஒரு மீடியம் அரசியல் பிளேயர் இல்லைன்னு நம்ம அவர் சொல்லவே முடியாது. இதுக்கு இடையில என்னாச்சுன்னா, எல்லா எலெக்ஷன் என்டிஏவோட தான் நின்றுகிட்டு இருந்தாரு. இந்த எலெக்ஷன் சமயத்துல அவர் வந்து அவர் எழுப்புன அந்த கூச்சல் இருக்கு பாருங்க, மக்கள் எல்லாத்தையும் செவிடாக்குற அளவுக்கு ஒரு கூச்சல் எழுப்பினார். எடப்பாடி பழனிசாமி துரோகி, அவர் கூட நாங்க எப்படி சேர்வோம், எங்களால் சிஎம் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ளவே முடியாது, எடப்பாடி பழனிசாமி இருக்கிற அணியில் நாங்கள் இருக்க மாட்டோம், இதெல்லாம் யாரும் கேட்கறதுக்கு முன்னாடியே தானா வாலண்டியர் பண்ணி முன்னால வந்து சொன்னவர் தான் திரு தினகரன். அப்போ ஒரு விஷயம் நமக்கு நல்லா புரியுது, ஜெயலலிதா அம்மையார் காலத்துக்கு போனதுக்கு அப்புறம் அதிமுக தலைமை இல்லைன்னு நிறைய பேர் சொன்னாங்க. தலைமை இல்லைன்னு நம்ம அப்படி சொல்றதை விட கொள்கையே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அங்க ஆயிடுச்சுங்கிறதா இந்த விஷயங்கள் நமக்கு தெரியுது. இவர் இவ்வளவு எதிர்த்து பேசிட்டு இன்றைக்கு இவ்வளவு நாள் வரைக்கும் அவர் என்ன இருந்தாருன்னா, நான் அவர் விஜயோட சேர்வாரோ அப்படின்னு தான் நிறைய பேர் நினைச்சாங்க, இல்ல தனியா நிப்பாரு அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இப்ப என்ன பண்ணிருக்காரு, நேரா அதிமுக தலைமையிலான NDA கூட்டணியிலேயே அவர் போய் சேர்ந்துட்டார். இதுல அவர் புத்திசாலித்தனமா பேசுறாராம். எப்படி கேட்கிறாங்க நிருபர்கள்லாம், இல்லைங்க 23ஆம் தேதி பிரதமர் வர்றாராம, அந்த பேனர்ல கூட உங்க போட்டோ எல்லாம் போட்டிருக்க, அப்ப நீங்க சேர்ந்திருக்கீங்களா? அதை பத்தி எல்லாம் என் நண்பர் அண்ணாமலை கூட எனக்கு நண்பர் தான், இவர் நண்பர் தான், நண்பர்கள் போட்டிருப்பார்கள். உங்க நண்பர்கள் திமுக கொண்டு திமுக போட்டா திமுக போய் சேர்ந்துருவீங்களா? நீங்க காங்கிரஸ்ல விட்டு காங்கிரஸ்ல போட்டா காங்கிரஸ்ல போய் சேர்ந்துருவீங்களா? ஏங்க பேசுறதுல ஒரு தெளிவு வேணும். உங்கள்கிட்ட என்ன கேள்வி கேட்கறாங்க, உடனே இன்னும் புத்திசாலித்தனமா அவர் சொல்றாரு. அடுத்து பதில் பாத்துக்கங்க, நான் சொல்றது மரியாதையா இருக்கு, எந்த கூட்டணியில இருக்கு அந்த கூட்டணியோட தலைவரே அறிவிப்பார், அதுதான் மரியாதையா இருக்கும். நான் என்றைக்குமே புரோட்டோகாலை கரெக்டா ஃபாலோ பண்றவன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போயிட்டார். அப்ப கூட நான் யோசிச்சேன், ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போடலாம்னு நினைச்சேன், பட் அதுக்கு எனக்கு வாய்ப்பு சூழ்நிலைகள் அமையல. எடப்பாடி பழனிசாமி தலைமையை தினகரன் ஏற்றுக்கொண்டாரா அப்படின்னு கேள்விக்குரிய ஒரு வீடியோ போடலாம்னு நினைச்சேன், பட் அது எனக்கு சூழ்நிலைகள் அமையல. அப்ப இன்றைக்கு நம்ம அதை எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்னா, தினகரன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி ஐயா தலைவர் தலைமையை ஏற்றுக்கொண்டு விட்டார்னா நம்ம எடுத்துக்க முடியும். இது எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கு ஒரு மிக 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 பெரிய வெற்றி. நீ புரிஞ்சுக்கணும். இது எடப்பாடி பழனிசாமி எல்லாரும் நினைச்சா அவர் ரொம்ப அப்படியே ரொம்ப பேசுறாங்க, கேவலமா கிடையாது. மிகப்பெரிய ஒரு அரசியல் சாணக்கியம்னா எடப்பாடி பழனிசாமி. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அவருக்கு பின்னால் அவரோட சீனியர் உள்ள ஆட்கள்லாம் தள்ளிட்டு கட்சியில ஒரு போஸ்ட் சிஎம் போஸ்ட புடிச்சு எதிர்கட்சியாவும் 5 வருஷம் பொதுச் செயலாளரா உட்கார்ந்துருக்காருன்னா கிரேட் மேன். அவரோட அரசியல் அக்யூமன் எல்லாரும் ரொம்ப கேவலமா எடை போடுறாங்க, கிடையாது. தனக்கு ஜெயலலிதா அம்மையார் அளவுக்கும் எம்ஜிஆர் அளவுக்கும் மக்கள் செல்வாக்கு இருந்தா அவங்களோட பெரிய தலைவராக வரக்கூடிய அறிவு படைத்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. சூழ்நிலையில் அவர் கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. அது நான் என்றைக்குமே சொல்லுவேன். என்றைக்குமே பொலிட்டிக்கல் பிளாட்ஃபார்ம் நிரூபிச்ச ஒரு மனுஷனா எடப்பாடி பழனிசாமி இருந்தார். ஓபிஎஸ்க்கோ அல்லது தினகரனுக்கோ அந்த கெப்பாசிட்டி கிடையாது. நான் ஒருத்தர் 3 பேர் வச்சீங்கன்னா யார் தலைமைக்கு தகுதினா எடப்பாடி தகுதியான நபர் தான். அப்ப இப்ப பாருங்க, தினகரனையே அவரு தன்னோட தலைமையை மறைமுகமா ஏத்துக்க வச்சுக்கிட்டார். அப்ப எடப்பாடிக்கு ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக். அப்ப எடப்பாடி இந்த விஷயத்துல ரவுண்ட் 1 எடப்பாடி ஜெயிச்சிட்டார். அப்ப எடப்பாடி அடுத்து என்ன பண்ணுவாரு? உடனே தினகரன் என்ன சொல்வாரு? நீ அரசியல் இந்த விஷயம் நிறைய கேள்விப்படலாம். நான் வந்து பழனிசாமியோட கூட்டணி வைக்கவில்லை, நான் வந்து பிஜேபியோட தான் கூட்டணி வைத்திருக்கிறேன். இது சொல்றது எப்படி இருக்குன்னா, நாளைக்கு திமுக பிடிக்காத ஒரு கட்சி அந்த கூட்டணியில சேர்ந்துட்டு நான் திமுகவோட கூட்டணி வைக்கவில்லை, நான் காங்கிரஸோடு தான் கூட்டணி வச்சிருக்கிறேன்னு சொன்னா எவ்வளவு கேவலமா கக்க கக்கன்னு உழுந்து சிரிப்போமோ, அதை விட கேவலமான ஒரு விஷயம் இப்போ அவர் பண்ணியிருக்கிறது. சரி, நீங்க பண்றது ஒரு கட்சியில உங்களுக்கு உரிமை இருக்கு. இனிமேலு எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அது கிடையாது வீராப்பு பேசாதீங்க.
அந்த உரிமை உங்களுக்கு கிடையாது. இப்படி ரப்பர் பந்து மாதிரி இங்கே வானத்துக்கு பூமிக்கு குதிச்சீங்க, இன்னைக்கு முசுக்குன்னு ஃபியூஸ் போன பலூன் மாதிரி ஐக்கிய விழுந்துட்டீங்க. இதுக்கு மிஸ்டர் தினகரன் பருத்தி மூட்டை குடவுன்ல இருந்திருக்கலாம். அட்லீஸ்ட் உங்களுக்கு கூட கொஞ்சம் உங்க மேல இருந்த மரியாதையா மிஞ்சிருக்கும். இப்ப அதுவும் சுத்தமா போச்சு. அன்புமணி இருந்தாலும் அன்புமணி என்றைக்குமே நான் பிஜேபியோட போவேன், அதிமுக அலையன்ஸ் தான் இருப்பேன் சமிங்கை கொடுத்துட்டே இருந்தார். நீங்க கொடுத்த எல்லா சமிங்கைகளும் எல்லா சிக்னல்ஸும் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நாங்க அவர் சிஎம் வர உதவுமா, இப்ப என்ன செய்ய போறீங்க? ஆனா இதுல எடப்பாடி பழனிசாமியாக்கு மறைமுகமா ஒரு டேஞ்சர் இருக்கு. என்னன்னா இப்ப ஐயா வந்து இப்ப தமிழ்நாட்டு அரசியல் வந்து தமிழ்நாட்டு நடக்கிறது இல்ல. ஒரு காலத்துல தமிழ்நாட்டு அரசியல் தமிழ்நாட்டுல நடக்கும், டெல்லி அரசியல் கூட தமிழ்நாட்டுல வந்து பார்த்துட்டு போய் நடக்கும். இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஒரு கூட்டம் புசுக்கு புசுக்குன்னு டெல்லிக்கு போயிடுறாங்கப்பா. பார்க்கவே கொஞ்சம் அசிங்கமா இருக்குது. ஏதோ நீங்க போய் பாக்குறீங்க, அந்த கட்சிக்கு ஒரு 1000 200 சீட்டு இதுக்கு மேல இருந்ததுனாலும் பரவாயில்ல, மொத்தமே 4 எம்எல்ஏ வச்சிருக்க ஒரு கட்சியோட ஒரு தலைவர் புசுக்கு புசுக்கு எதுக்கு எடுத்தாலும் உங்க கட்சி விஷயத்துக்கு போய் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அசிங்கமா, அது கொஞ்சம் அருவருப்பா தான் இருக்கு. அது உள்ள மைனஸ், அது தமிழ்நாட்டு ஒரு எலக்ட்ரேட் மத்தியில் உங்களுக்கு ஒரு பெரிய மைனஸா தான் இருக்கும். அங்க போய் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு என்ன இப்படி திடீர்னு மாறிடுச்சு, அப்ப எல்லாம் சொல்றது உண்மையோ அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. உங்களுடைய எல்லா சிண்டும் மிஸ்டர் அமித்ஷா கையில இருக்கு, நம்ம ஹோம் மினிஸ்டர் கையில இருக்கு. அதுதான் அவர் ஆட்டுற ஆட்டுக்கெல்லாம் நீங்க ஆடுறீங்கன்றாங்க. அப்ப அது உண்மை அப்படின்னு தான் நினைக்க வேண்டியது. இப்போ ஒருவேளை உங்களுக்கு அமித்ஷா ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்துருக்கலாம், நடக்கும்டா எலெக்ஷனுக்கு அப்புறம் பாத்துக்கலாம், நம்ம கொஞ்சம் சீட்டு ஜெயிச்சிட்டோம்னா அவர் தட்டி விட்டு நான் உங்க கையில அதிமுக கொடுத்துருன்னு கூட சொல்லியிருக்கலாம், நடந்திருக்கலாம். எதுவும் அரசியல் பின்னால எதுவும் நடக்காது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எடப்பாடி பழனிசாமி ஓரளவு பலமாக ஜெயிச்சு ஒரு ஆட்சிக்கு வந்தாலோ அது ஒரு 60-70 சீட் அவரா சுயமா போனதோ நிற்கும் போது கூட 69 சீட்டு கிட்ட ஜெயிச்சிட்டாரு. அப்போ ஒரு வீக்கான எதிர்கட்சி தலைவர் கிடையாது. நீங்க நல்லா புரிஞ்சுங்க, அவர் எல்லாரும் கேவலம் பேசுறாங்க கிடையாது. எந்த ஒரு நபரால் தலைமையேற்று 69 தொகுதிகள் 70 தொகுதிகள் ஜெயிக்க முடியும் என்றால் அவர் தலைவர் தான். எடப்பாடி தலைமையில அவங்க ஆளுங்கட்சியா இருந்து அதுக்கப்புறம் 69 சீட் ஜெயிச்சிருக்காங்க. அது எடப்பாடி தலைமைக்கு ஒரு பெரிய பிளஸ் தான் நான் சொல்லுவேன். இப்போ அவர் வந்து எதிர்கட்சியிலிருந்து ஆளுங்கட்சியா போக ஆசைப்படுறாரு. அப்ப இதுல எந்த மாதிரி கேம் பாலிடிக்ஸ் பிளே பண்ணுவோம் அப்படின்னா, நாளைக்கு ஒரு 70-80 சீட் வந்து இவரை எடப்பாடி வந்து தான் சிஎம்மா இருக்கும்னு நினைக்கிறாரு. மத்த மெஜாரிட்டி வச்சு அவரை தள்ளி விட ஒரு முயற்சிகள் நடக்கத்தான் செய்யும். ஆனா அவ்வளவு லேஸ்ல நீங்க அவரை தள்ளி விட முடியாது. அவர் இன்னைக்கு என்ட்ரன்ஸ் பொலிட்டீஷியன், நல்ல காலை ஊன்றி நின்று விட்ட ஒரு அரசியல்வாதி தான் எடப்பாடி பழனிசாமி. இப்போ தினகரன் என்ன நினைக்கிறாரு, இந்த கூட்டணியில இருந்து நம்ம ஒரு 7 8 6 சீட்டோ 8 சீட்டோ வாங்கி 7-8 எம்எல்ஏ நமக்கு வந்துட்டான்னா நம்ம பெரிய ஆள் ஆயிரலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா ஒரு விஷயத்தை நாங்களால நிச்சயமா சொல்ல முடியும், தினகரன் எங்கெங்கெல்லாம் கேண்டிடேட் நிப்பாட்டுறாரோ அங்கெல்லாம் நிச்சயமாக அதிமுகவோட பிஜேபியோட கூட்டணி உங்களுக்கு இருக்கும், அதிமுகவோட ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்காது. நான் எழுதி தர அதிமுகவோட ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்காது. ஏன்னா உங்களுக்கு ஒத்துழைச்சு உங்களை நிறைய எம்எல்ஏ வச்சு ஜெயிக்க வச்சா நாளைக்கு பிஜேபியோட காய் நகர்த்தல்கள்ல நீங்க பயன்படுவீங்கன்னு எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும். அதனால உங்களுக்கு நிச்சயமா முழுமையாக ஒத்துழைக்க மாட்டார். அது நீங்க எங்க நிக்கிறீங்களோ அங்க கண்டிப்பா உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கவே கிடைக்காது. இப்போ இவங்களெல்லாம் நம்பி வெளியில வந்த ஓபிஎஸ் திரிசங்கு சொர்க்கத்துல நடுவுல தொங்கிட்டு இருக்காரு. செங்கோட்டையன் டாட்டா அப்படின்னு சிவிகேக்கு போயிட்டாரு. டிடிவி அவரும் டாட்டான்னு காமிச்சு என்டிஏக்கு போயிட்டாரு. ஆனா ஓபிஎஸ் நிலைமை தான் உள்ளதுலேயே ரொம்ப பரிதாபமான நிலைமை. ஏன்னு சொல்லுங்க பார்ப்போம். அவர் கேஸ் வேற போட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி எடுத்து. இன்னைக்கு அவர் நேரா திருப்பி என்டிஏல போய் சேர்ந்தாருன்னா அதை விட அசிங்கம் வேற எது இருக்காதுன்னு அவருக்கே தெரியும். அதனால எடப்பாடியோட அவர் சேர்ந்துட்டாருன்னா எடப்பாடிக்கு ஃபுல் என்டாஸ்மெண்ட், நான் தானே ஏடிஎம்கேங்கிற என்டாஸ்மெண்ட் வந்துடும். அதுக்கப்புறம் இவங்க யார், அதுக்கப்புறம் நான் எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்கிறேன் எதிர்க்கிறேன்னு சொல்றது கேவலமான ஒரு கேலி கூத்தாகத்தான் இருக்கும். இன்னைக்கு இனிமேல் தினகரன் வாயை திறந்து பேச முடியாது. சசிகலா அம்மையார் அப்படியே ஒதுங்கிட வேண்டியதுதான். இதுக்கு மேல அவங்க பேசுனாங்கன்னா அது ஒரு எள்ளி நகையாடக்கூடிய விஷயமா தான் மக்கள் அதை பார்ப்பாங்க. அப்ப ஒரு அரசியல் கட்சிக்கு தன்னோட நிலைப்பாடு எடுக்க உரிமை இல்லையா? கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு. 30 வருஷத்துக்கு முன்னாடி கலைஞரை திட்டிட்டு என்ன காரணத்துக்காக திட்டிட்டு வைகோ வெளில வந்தாரு. நீ 30 வருஷம் கழிச்சு அவர் இங்க சேர்றாரு. 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்தையே சொல்லி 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 காமிக்கிறாங்க எல்லாரும். இருக்கு இல்லையா? ஓ, இதை சொல்லிட்டு தானே வந்தா திருப்பி அந்த கட்சியோடய போய் கூட்டணி வைக்கிற, அது நீ யாருக்காக வெளில வந்து அவரோட போய் கூட்டணி வைக்கிறேன்னு கேட்கறவங்க இருக்கத்தான் செய்யறாங்க. ஒரு நியாயமான கேள்விதான். 30 வருஷத்துக்கு மேல வரலாறு எப்படின்னா 4-5 வருஷத்துக்கு மேல வரலாறு எல்லாரும் மனசுல இன்னும் ஃப்ரெஷ்ஷா இருக்க முடியும். அப்ப கேட்கத்தானே செய்வாங்க. வைகோவாச்சு வெளியில வந்து ஒரு சமயம் இங்க இருந்தார், அங்க போனார், வந்தாருன்னு தன்னோட நிலைப்பாட்டை மாத்திக்கிட்டாரு. நீங்க முழுக்க முழுக்க என் எதிரி யாருன்னு கேட்டா டிஎம்கேவோட எடப்பாடி பழனிசாமி நீங்க சொன்னவங்க. அப்போ அந்த சூழ்நிலையில அவர் தலைமை தாங்கிற அந்த கூட்டணிக்கே நீங்க போய் சேர்றத எப்படி நீங்க விளக்க போறீங்க அப்படின்னு தெரியல. அப்போ உங்களுக்கு என்ன கொள்கை நிலைப்பாடு இருக்குன்னு தெரியல. அமித்ஷா சொல்றதுக்கெல்லாம் நீங்க உங்களோட நிலைப்பாடுகளை மாத்திக்கிட்டீங்கன்னா அப்போ உங்களை நம்பி நாளைக்கு அதிமுகங்கிற ஒரு கட்சியை கொடுக்க முடியுமாங்கிற ஒரு மிக மிக மிகப்பெரிய கேள்விக்குறி உங்களோட தலைமை மேல வருது. அப்போ நீங்க அதிமுக தலைமையில இருந்து இந்த ஒரு விஷயத்துல அடிபட்டு போயிட்டீங்க. வெளியில இருக்கிறாரு ஓ பன்னீர்செல்வம். அவர் என்ன செய்ய போறாருங்கிறது அவருக்கு தான் தெரியும். அவர் நிச்சயமா நீங்க வந்து சேருவீங்க, தாவேக்கால சேரலாம் தான் நினைச்சிருப்பாரு. அவர் டிஎம்கேல சேருவாருன்னு நான் எதிர்பார்க்கல. டிஎம்கேல கண்டிப்பா சேர்ந்தா அவர் சீட்டு கிடைக்கும், மினிஸ்டர் கூட கிடைக்கும். பட் அவர் அதிமுக அப்படிங்கிற அந்த ஒரு கோட்டையை அவர் பிடிக்கணும் அப்படின்னா அவர் தனிச்சு நின்னாகணும். இன்றைக்கு சூழ்நிலை தனிச்சு நின்னாகணும், அல்லது விஜயோடு நின்னாகணும். இங்க வந்துட்டாலும் அவருக்கு மைனஸ், எடப்பாடியை ஒற்றுக்கொண்ட மாதிரி ஆகிவிடும். நாளைக்கு அதுக்கப்புறம் அவர் ஒன்னும் பேசினாலும் அது ஈடுபடாது. அல்லது தவெகவில் போய் சேர வேண்டும். இந்த ஆப்ஷன் மட்டும்தான் அவருக்கு. எடப்பாடியோட சேர, ஏடிஎம்கேயோட எடப்பாடி ஏடிஎம்கேயோட சேர முடியாது, அவரால் வந்து திமுகவோடு சேர முடியாது. அப்போ அவருக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் டிவிகே மட்டும்தான். இதுல என்ன அப்படின்னா டிவிகே வந்து ஒரு காலத்துல எங்களை அவர் சேருவார்கள் இவர் சேருவார்கள் சொன்னாங்க. இன்னைக்கு காங்கிரஸும் திமுகவோட கொஞ்சம் ஒட்டி போற மாதிரி இருக்குது, இன்னும் நிலை முடிவு பண்ணல. அப்ப டிவிகே பெரிய அலைஸ், பெரிய கூட்டணி கட்சிகள் இல்லாமல் தனித்து விடப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. இப்ப இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி ஒருவேளை ஓபிஎஸ் அங்க போய் நாளைக்கு சேர்ந்தார்னா அவருக்கு சீட்டுகளும் கணிசமாக கிடைக்கலாம். அதை வச்சு தாவேக்காக்கு ஒரு ஓட் பேஸ் கண்டிப்பா இருக்கும். ஒரு 8 to 13% vote bank இருக்கும் நான் என்னோட கணிப்படி நான் சொல்றேன். அந்த ஓட் பேங்க் எல்லா கிட்டத்தட்ட பரவலா எல்லா தொகுதிகளிலுமே ஒரு ஓட் பேங்க் இருக்கும். அப்ப அதிமுக திமுக மாதிரி அவங்களுக்கு பரவலா எல்லா இடத்துலயும் ஓரளவு ஓட் பேங்க் இருக்கும், கூட குறை இருக்கும், பட் எல்லா இடத்துலயும் இருக்கும். அதை வைத்து திரு பன்னீர்செல்வம் அவர்கள் பயன்படலாம்.
ஒருவேளை அவர் சொந்த தொகுதியில அவர் ஜெயிக்க கூட செய்யலாம். இவரோட செல்வாக்கு வச்சு விஜயும் பக்கத்துல எங்கேயா தொகுதி இருந்தா ஜெயிக்கலாம், எம்எல்ஏவா கூட ரெண்டு பேரும் ஆகலாம். பட் பெரிய லெவல்ல சாதிக்க முடியாது. அப்போ பன்னீர்செல்வத்துக்கு முன்னால் உள்ள ஒரே கேள்வி, அதிமுகவா தன்னோட ஃபியூச்சரான்னு பார்த்தாருன்னா, ஃபியூச்சரை பார்த்தாருன்னா தான் அவர் திமுகவை சேர முடியும். சேர்ந்தாருன்னா அதிமுக கட்சி முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக். ஓபிஎஸ் டீம் டிஎம்கேவோட சேர்ந்தாருன்னா முழுக்க முழுக்க அதிமுக ஒரு கட்டுப்பாடு வந்துடும். ஓபிஎஸ் டிஎம்கேவோட சேரலைன்னா அவரால் எம்எல்ஏ ஆகிறது கூட அவர் கஷ்டப்படுவாரு. அப்போ எப்படி பார்த்தாலும் இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் தான். மிஸ்டர் தினகரன், நீங்க இந்த விஷயத்தை செய்யணும்னா செய்யறது தப்பா சரியாங்கிற அரசியல் எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் ஜீரணிக்க தமிழக வாக்காளன்னு போய் ஜீரணிக்க முடியுமானா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. நீங்க இப்படி இங்க இருந்து அங்க அக்தர் பல்ட்டி அடிக்கிறதுக்கு நீங்க அங்கேயே இருந்திருக்கலாம், இந்த பக்கம் வந்திருக்க வேண்டாம். அட்லீஸ்ட் ஒரு பல்ட்டியாச்சும் உங்களுக்கு மிச்சமாயிருக்கும், கொஞ்சமாச்சும் உங்க பேரை காப்பாத்தி இருந்திருக்கலாம். நீங்க அதை செய்யவில்லை. மிஸ்டர் தினகரன், நீங்கள் எடுத்த அந்த முடிவு சரியா தவறா என்று நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது உங்களுக்கே தெரியும் ஏன் இதை எடுத்தீர்கள், யார் நிர்பந்தத்தில் எடுத்தீர்கள் என்று. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயமாக சொல்ல முடியும், அதிமுக என்ற அந்த கோட்டையில் இனிமேல் நீங்கள் உரிமை கோராதீர்கள். அதற்கான தகுதியை நீங்கள் இழந்து விட்டீர்கள். மீண்டும் சந்திப்போம்.